மனிதர்களின் வாயின் வார்த்தைகளின் மூலமாக வாழ்க்கையே மாற்றி அமைக்க முடியும். வாருங்கள், அற்புதமான சத்தியத்தை கற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அருமையானவர்களே, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதுங்கள். மிகுந்த பலன் வரப்போகிறது. எதிர்காலத்திலே மிகுந்த பலனை பார்க்க போகிறீர்கள். ஆகவே உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள், உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதிருங்கள், உங்களுடைய விசுவாசத்தை இழந்து விடாதிருங்கள். நம்முடைய நம்பிக்கையை நாம் அறிக்கையிடுகிறதுல அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவோம். ஏனென்றால் வாக்குத்தத்தம் செய்திருக்கிற கர்த்தர் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சொன்னதை நிறைவேற்றுகிற கர்த்தர் அவர் என்ன சொன்னாரோ அதை செய்வார். அவர் சொன்னவைகளை எடுத்து நம் வாயில வைத்து நம் வாயினால் பேசும் பொழுது மனிதனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த தேவனுடைய சத்தம், அந்த தேவனுடைய வார்த்தை அது அப்படியே நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதாக இருக்கிறது. ஆகவே தேவன் என்ன சொன்னார், என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். அருமையானவர்களே, நாம் அறிக்கையிடுகிற அறிக்கையை பற்றி சில அறிக்கைகளை உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். விசேஷமாக ஒவ்வொரு அறிக்கையும் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். முதலாவது, கிறிஸ்து என்னுடைய ஆண்டவர் என்று அறிக்கையிட வேண்டும். கிறிஸ்து தான் என் ஆண்டவர். உம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு, அவர் என் ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு, தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். முதலாவது ரட்சிப்பு உண்டாகும். பெரிய ரட்சிப்பு. ரட்சிப்பு என்று சொன்னால் அது நம் வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காரியமாயிருக்கிறது. ஆகவே அந்த பெரிய மாற்றத்தை அடைய முதலாவது நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய ஆண்டவர் என்று அறிக்கையிடுங்கள். இயேசு கிறிஸ்து என்னுடைய ஆண்டவர். இயேசு தேவனுடைய குமாரன். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பியிருக்கிறார். அவர் என்னுடைய ஆண்டவர், அவர் என்னுடைய இரட்சகர், அவர் என்னை ஆண்டு நடத்துகிறவர் என்று தினமும் அறிக்கையிடுங்கள். நீங்கள் இந்த அறிக்கை செய்யும் பொழுது நாம் யார் என்பதையும் நம்மை ஆளுகிறவர் யார் என்பதையும் நிர்ணயிக்கிறது. நம்மை கிறிஸ்துவினுடைய ஆளுகை கீழும் அவருடைய பராமரிப்பின் கீழும் இது இந்த அறிக்கை கொண்டு வருகிறது. இது வெறும் ரட்சிக்கப்படும் போது மட்டும் செய்கிற அறிக்கை அல்ல. இது நாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய அறிக்கை. எந்த சூழ்நிலையில் மத்தியிலும் ஒவ்வொரு நாளும் இயேசுதான் என் ஆண்டவர், அவர்தான் நம்முடைய ஆண்டவராயிருக்கிறார், நம்மை ஆளுகிறவர் என்பதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். பிசாசுக்கு நம்மை ஆளக்கூடிய அதிகாரம் கிடையாது.
நாம் இயேசுவுக்கு சொந்தமானவர்கள், அவர்தான் நம்மை ஆளுகிறவர் என்பதை நாம் தொடர்ந்து ஊர்ஜிதப்படுத்தி சொல்லிக்கொண்டே வர வேண்டும். உம் நீங்க அப்படி செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையை மாற்ற வாழ்க்கை மாறும். உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். பாருங்கள், அவர் என்னை காண்கிற தேவன். ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல அற்புதமான ஒரு வார்த்தை ஆகார் சொல்கிறார். நீ ஆகார் சொல்கிறார்கள், நீர் என்னை காண்கிற தேவன். காண்பார், உங்களுடைய சூழ்நிலை காண்பார். அவர் மட்டும்தான் சரியாய் உங்களை நடத்த முடியும். அவர் உங்களுடைய ஆண்டவராய் இருக்கிறார். அவர் உங்கள் ஆண்டவர் என்று நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டு வாயினால் அறிக்கையிடும் போது இந்த அறிக்கைக்கு வல்லமை இருக்கிறது. இந்த அறிக்கையினால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் பெரிய மாற்றத்துக்கு நேராக வரும். நீங்கள் மாற்றத்தை காண்பீர்கள். God bless you. Amen.